ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் தேனிக்கார பொண்ணு ஆதி. இப்போது நாம் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் இருக்க ஆண்டிப்பட்டி என்னும் ஊர்லேருந்து சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்ரு தொலைவில் தாங்க நம்ம maavutru velapar இருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தாங்க போயிட்டுருக்கோம்.
ஹாய் மக்களே, வாங்க எல்லாரும் வேலப்பர் கோயிலுக்கு போகலாம்.
நம்ம வேலப்பர் வந்து சுயம்பாக தோன்றினாராம். அதாவது ஒரு காலத்தில் இங்கே வாழ்ந்த மலைவாசி இனத்தை சேர்ந்தவங்க அவங்களோட சொந்த நிலத்துல வள்ளிக்கிழங்க வந்து பயிரிட்டு விவசாயம் செஞ்சுட்டு வந்தாங்களாம். அப்போது ஒரு தடவை அறுவடை செய்யும்போது வள்ளிக்கிழங்க தோண்டி எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போது தோண்ட தோண்ட அந்த வள்ளிக்கிழங்கு வந்து கிடைக்கவே இல்லைங்க. அந்த கிழங்கோட வேரானது ரொம்ப தூரம் போயிட்டே இருக்குங்க. அந்த வேருக்கு அடிப்பகுதியில கிழங்குக்கு பதிலாக மரத்தினால் ஆன முருகனின் சிலைய பார்த்தாங்களாம். இந்த விஷயத்த இந்த பகுதியை ஆண்ட கண்டமனூர் ஜமீன் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல பூஜை, ஆராதனை, அபிஷேகம் எல்லாமே மலைவாசி மக்கள் தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல சுமார் முந்நூறு படிக்கட்டுகள் இருக்குதுங்க.
முடியலை, சத்தியமா முடியலை, நடக்க முடியலை. வாங்க போலாம். நடை திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பன்னெண்டரை வரை, சாயங்காலம் மூணு மணி முதல் ஆறு மணி வரை. விசேஷ காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது. எப்படி நல்லா இருக்குல்ல?
இந்த மலைவாழ் மக்களுக்குன்னு தனியே தொழில் ஏதும் கிடையாதுங்க. அதாவது தேன் எடுப்பாங்க, விலங்குகளை வேட்டையாடுவாங்க, மூலிகைகளை சேகரிப்பாங்க, அவ்வளோதாங்க. இயற்கையோட இணைந்து இவங்க வாழ்றாங்க. அவங்களுக்குன்னு சொந்த நிலம் வந்து கிடையாதுங்க. நம்ம கவர்மெண்ட் தாங்க இப்போ கோவிலோட அடிவாரத்தில் இவங்களுக்குன்னு தனியாக வீடுகள் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கோவிலில் பூஜை செய்த சுமார் நூற்றி நாற்பது வயது அடைந்த முதியவரையும் தற்போது இப்போ பூஜை செய்கிறவரையும் நேரில் கண்டு நாங்கள் பேசினோங்க. அதையும் இந்த வீடியோவில் இணைத்துள்ளோமுங்க, பாருங்க. ஏன் இந்த கோவிலுக்கு மாவூற்று வேலப்பர்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமாங்க யாருக்காச்சும்? நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இந்த கோவிலில் மாமரம் ஒன்று இருக்குங்க. இந்த மாமரத்துக்கு வேருக்கு அடியில் வற்றாத ஊற்று ஒன்று இருக்குங்க. இந்த ஊற்று மாமரத்தின் வேருக்கு அடியில் இருக்கனால மாவூற்று வேலப்பர்னு பேர் வச்சாங்களாம். இந்த கோவிலில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரமும், திருமணத்தில் தடை மற்றும் தொழிலில் முன்னேற்றம், தீராத நோய் ஆகியவற்றால் மனமுருகி வேண்டி வரும் பக்தர்களுக்கு வரம் கொடுக்கிறார் இந்த maavutru velapar. இந்த கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, கார்த்திகை, தைப்பூசம் மற்றும் சித்திரை திருவிழா ஆகியவை மிகவும் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த மாதிரி கோவில் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம ஆதிரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you மக்களே.
எந்த குறையும் இல்லை.
அரசாங்கத்தில் வீடு கட்டி கொடுத்த பிறகு எந்த குறையும் இல்லை.
ஆ.
இப்போ இல்லாத இந்த காடு வசதி இதே இல்லாமல்.
காடு வசதி, நில வசதி மட்டும் இல்லாம இருக்கு.
ஆ, இல்லை இல்லை,
மழை பெஞ்சா தண்ணி எல்லாம் அங்கிட்டு தானே போகும்,
தண்ணி அது அந்த ஓ அதில் போயிடும். அதில் அதில் தண்ணி ஓடி போயிடும்.
அப்படி போயிருங்களா?
ஆமாம்,
வேற உங்களுக்கு குறை ஏதாச்சும் இருக்குங்களா?
வேறு குறவு இல்லை சார். அரசாங்கத்துலேருந்து அத்தனையும் பண்ணுறாங்க. நிலம் ஒன்று தான் இன்னும் தரல.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கோயில் பூசாரி.
கோயில், நீங்களுமே கோயில் பூசாரி தான்.
நான் பூசாரி தான்.
ஆஹ் இங்க வந்து கோயில் பூசாரின்னு சொல்றீங்களா?
மூணு பேர் இருக்கான் கோயிலில்.
மூணு பேரா?
ஆமாம், விநாயகர் கோயிலுக்கு ஒன்று, முருகன் கோயிலுக்கு ஒன்று, மயிலோட்டத்துக்கு ஒன்று, அந்த கருப்பசாமி கோயிலுக்கு ஒன்று.
ஆ. கருப்புசாமி.
நாலு பேர், நாலு பூஜை இருக்கிறாங்க.
ஆ.
இல்லை வந்து இந்த கோயிலை கண்டுபிடிச்சது.
ஆ.
அப்போ இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது அரசாங்கத்துக்கு செஞ்சது.
ம்.
இப்போ அரசாங்கம் செஞ்சு வேலை பார்க்கணும்.
இப்ப அந்த வீடெல்லாம் கவர்மெண்ட்ல இருந்து கட்டி கொடுத்தது.
இந்த வீடெல்லாம் கவர்மெண்ட்டு தான். ஆமாம், எம் என் போகிற இருக்குது எம்ஜிஆர் பீரியடில் கட்டினது வீடு.
அடிப்படை வசதி எல்லாமே இருக்குங்களா? பட்டாலாம் உங்க பேர்ல மாத்தி கொடுத்துட்டாங்களா?
நான் போகிறேன் அப்படி.
மாத்தி கொடுத்தாங்க. இவர் தான் இங்க இருக்கவர் தான் இவர் பெரியவர்.
அவர் ஒரு ஆள் தான் தெரியாது.
பெரியவர். அவருக்கு சுமார் எத்தனை வயசு இருக்கும்?
நூற்றி நாற்பது வயசு ஆகுது.
நூத்தி நாற்பது வயசு ஆகுது. சரிங்க.
அவங்க பேரன் பேத்தி தான் நான்.
அவரோட பேரன் பேத்தி நீங்களா? சரிங்க சரிங்க.
கொண்டு காமிக்கணும். சிவாய நம. ஓம்.
தாத்தா, உங்களுக்கு வயசு எத்தனை ஆகுது?
நூற்றி நாற்பது.
நூத்தி நாற்பதா?
கண்டம்னு ஜம்தாட்டை ஊற்றி வளர்த்தவன்
கண்டமனூர் ஜமீனார் தான் உங்களை ஊ- ஊற்றி வள வளர்த்தவரா?
வளர்த்தவன் கதிர்வேல் பாண்டியன்
ஆ. உங்களுக்கு பசங்க பிள்ளைங்க?
சாமி அப்பா மகன். அப்போ என் பேர் எம் கட்டவேல் மகன் சன்னா அன்னகாம்.
சரி தாத்தா, நன்றி தாத்தா, ரொம்ப நன்றி தாத்தா.
ம்
இந்த வேலப்பர் கோயிலை பத்தி நாங்க உங்ககிட்ட கேட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், போயிட்டு பரம்பரையோட வர நாட்டை போயிட்டோம்.
கண்டிப்பா வருவோம் தாத்தா.
தம்பி கொண்டு காமிக்கணும் போயிட்டோம். இல்லை, இனிமே அது உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை.
ம். ம். ம்.
உனக்கு இதோட சொல்லி முடிஞ்சிடுத்து.
ம்.
அங்கே வந்து பாரு, முதல்ல நட்டம் போயிருக்குது, அது மண்டையில்.
ம்.
ரெண்டாவது பால் போயிருக்குது, அதுக்கு பிறகு அந்த ஊற்றுல வடித்த தண்ணி போயிருக்குது.
ம். ம்.
வந்து பாருன்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
இவங்க அது தெரியாம பிறகு வந்துட்டு வேலாயு வேலாயு சொல்லிட்டு ப ஓடி வந்துடுச்சு.
தாத்தா, உங்க பேரு சொல்லுங்க.
எங்கள் அப்பா பேர் எம் கட்டவேல் மகன் சன்னா அன்னகம்.
ஆ.
கிழக்கு பக்கம் இருக்கிறவருக்கு.
ஆ.
ரெண்டாவது நான் வாங்கின சிலை மேற்கு பக்கம் இருக்கிறது.
ஆ.
அப்போ இங்கிருந்து ஆடி பாடி அம்மாவை வருத்தத்தை சொல்லக்கூடாது. புரண்டு புறவையோடு போயிருக்கிறார்.
ம்.
அந்த தன்னாத்தப்ப கோயில் இருக்குது கராத்தப்புறத்துக்கு அங்கிட்டு.
ஆ. ஆ.
அங்கே போக தங்கத்திலே படுத்துது.
ஆ.
இந்த பாவிய கிறுக்கு துறையும் சாமி பண்ண மேவாள் சாட்டையில் அடித்து
ம்.
மதத்து வரைக்கும் அடிச்சுக்கிறான்.
ம்.
கிளவி கிழவுழுகெல்லாம் பாட்டி
ம்.
இவர் ரெண்டு பேரும் இங்கிட்டு வந்துட்டா அங்கிட்டு வந்துட்டா விழுந்துக்கிறாரு செம்பார்.
ம். ம்.
சாமி பண்ணு கிறுக்கு துறை.
ம்.
அப்போ
ம்.
ஆட்டு மாட்டுக்கார பாக துட்டு பார்க்கவும்.
ம்.
அப்போ மேலே ஒரு குகை வேலாய் வேலைக்கிழவன் தர அந்த குகையில் இருக்கிற வேலை இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்போ இந்த அது மண்டையில் தூரு
ம். ம்.
கொடி எப்படி வேலாயை அந்தரமாக தூக்கிட்டு போயிடுச்சு.
ம். ம்.
அப்போ தூக்கிட்டு போக வேலாயி என்னை விட்டுட்டு நீ மட்டும் போகிறேடி சொல்லியிருக்கிறா.
ம். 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 ம்.
அப்போ விலங்கிழவா
ம். ம்.
நான் எந்த அளவுக்கு இல்லைடா, யாருங்கிறது எனக்கு தெரியாது.
ம். ம்.
இந்த கொடி தான் அந்த பாரு நிற்கிறேன் அப்படின்னு நின்ற மானை சொல்லிட்டு போய் தூரில் உட்காந்துக்கிறேன்.
ஆ. ஆ.
ஊனம் போடக்குள்ள வந்து படுத்துட்டுருக்குறாங்க.
ம்.
சுற்றி மழை போயிட்டுருக்குது.
ம்.
அவங்க மேலே ஒரு தூட்டம் விழுகலை.
ம்.
அதுக்கு பிறகு அனுமார் கட்டினதான் அந்த வீடு. தெற்கு புறம் இருக்குது, வடக்கு பக்கம் தெற்கு புறம் தான்.
ம். ம். ம்.
வேலு மேலே அதில் தங்க கல் தங்கம் இருக்குன்னு ஒரு கல்லை எடுத்துட்டாங்க.
ம்.
வாய்ப்பாக.
ஐயா, உங்க பேர் என்ன பேர் ஐயா?
இரு சொல்லி முடிச்சுக்கிறேன் முருகா. அப்போ இந்த ஓட வழியே அப்படி வந்து கிடந்துக்கிட்டு வள்ளி கிழங்கு கொடி மலையெல்லாம் படத்துக்கிட்டு போய் பார்த்துக்கிறாங்க, கிடைக்கல. தூரம் கடு தெரியல.
ஒன்றும் வராது அப்பாட்டுக்கு. அப்போ வேலாய் வேலைக்கிழவனு மயிலாடும்பாறையில் போட்டுருக்குறாங்க.
ஆ
இருக்கையில் இந்த கட்டப்பட்ட ஜம்டாரு சாமி பண்ணு கிறுக்குத்துறையும் வேட்டைக்கு போயிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வேலாயி கிளவி குடிமெல்லாம் குழக்கு கணக்கு இருந்துச்சா.
ஆ ம் ம்
அப்படியே பார்த்ததை ஆசைப்பட்டு
ம்
தம்பேரு வேலாய் வேலைக்கிழவன கிறுக்குத்தோட குதிரை மட்டும் கொண்டு போய் வந்துட்டுருக்குறாங்க.
ம் ம்
பத்து வருஷமாக கஞ்சி தண்ணி எல்லாமே நிறந்து கொடுத்துக்குது.
ம் ம் ம்
அப்போ கண்டபுரம் ஜமீன்தார்ல இருக்கிறாங்க.
ஐயா.
அப்போ முருகா.
நீ கேளு.
இந்த மாதிரி கோயில் வீடியோ, டூரிஸ்ட் பிளேஸு, இந்த மாதிரி வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தது பத்தலை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.